எல்லோருக்கும் வணக்கம் எனக்கு இது கனவா நிஜமானே எனக்கு இன்னும் கூட எனக்கு புரியலை ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படிப்பட்ட நபரை இன்னைக்கு நேரில் சந்திச்சு அதுவும் இப்படி ஒரு நிகழ்வில் கலந்துகிட்டேன்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்னுடைய பேர் அனுஸ்ரீ தமிழ்நாட்டிலேயே முதல் திருநங்கை பொறியியல் பட்டதாரினா இந்தியாலேயே ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்ஜெண்டரா வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணிருக்கேண்ணா TNPSC group 2 தேர்வே எழுதி பாஸ் பண்ணி जजமென்ட் வந்து என்னோட ஆர்டர்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கறேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஒன்னு சொல்லிக்க விரும்பறே நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா வரை ஏற்றنا அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார் கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்னு சொல்லிட்டு அப்படி கல்வியால சிறந்தவர்களை ஒன்று சேர்த்து நடக்க கூடிய அந்த நிகழ்ச்சிதான் புரட்சி பாருங்க இந்த இந்த அரங்கமோ ஆண் பெண்ணுன்னு மட்டும் பிரிக்காம பாலின சமத்துவத்துக்கான மேடையா இது சாட்சியா இருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களுடைய முன்னெடுப்புக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி நான் ரொம்ப சந்தோஷம் தான்